உங்களுக்கு ஒரு கதை சொல்லட்டுமா? இல்ல இல்ல, பிஸ்னஸ் மேனோட ஹிஸ்டரியை சொல்லட்டுமா? இவர் 1890ல பிறக்கிறாரு. 5 வயசுல அப்பாவை இழந்துறாரு. அதுக்கப்புறம் அவரோட 12 வயசுல அவங்க அம்மா செகண்ட் மேரேஜ் பண்ணிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்றதுனே தெரியல. அப்போ அவங்க மாமாவோட வீட்டுல இருந்து தன்னுடைய வாழ்க்கைய நடத்துறாரு. அப்பதான் சின்ன சின்ன வேலைகளை அவங்க மாமா வீட்டுல செய்வாரு. அதுல சமையலையும் செய்து வந்திருக்கிறாரு. இந்த மாதிரி அவர் இருந்து வந்தப்போ ஒரு நிலையான வேலையே அவருக்கு இல்லை. எங்க போனாலும் கொஞ்ச நாள் தான். அவரு ஆர்மியில போய் ஜாயின் பண்றாரு. அதுல கழுதை பராமரிப்பு வேலை தான் இவருக்கு. கழுதைக்கு உணவு கொடுக்கறது, அதை பராமரிக்கிறது, இந்த வேலையை தான் அவர் செஞ்சு வந்திருக்கிறாரு. அப்பவும் கொஞ்ச நாள் தான் வேலை செஞ்சிருக்கிறாரு. அதுக்கப்புறம் அங்கிருந்து வெளில வந்துட்டாரு. இவரோட வாழ்க்கையில என்ன செய்யறதுனே தெரியல. இவருக்கு கல்யாணமாக்கி குழந்தையும் இருக்கு. ஆனா அதுலயும் அவருக்கு வெற்றி கிடையாது. இப்படி எல்லாத்துலயுமே தோல்வியை சந்திச்சுட்டே வராரு. அப்பதான் அவர் என்ன பண்றதுனே தெரியாம யோசிக்கிறாரு. கெண்டக்கின் கேபின்ல ஒரு சாலை ஓர கடையை போடுறாரு. அதுல வறுத்த சிக்கன், ப்ரெஷர் ஃப்ரைட் சிக்கன், இது என்ன பண்றாருன்னா விற்பனை செய்யறாரு. அந்த டேஸ்ட் எல்லாருக்குமே பிடிச்சி போகுது. அதுக்கப்புறமா அவரு தன்னுடைய சொந்த முயற்சியால அந்த ரெசிபிஸ்லாம் வேற எங்கேயும் திருடல, அவருடைய ரகசிய மசாலாவை வச்சு ஒரு ரெசிபியை கிரியேட் பண்றாரு. அவரே தயாரிச்சு விற்கிற இந்த உணவுக்கு மவுசு இல்லை. அப்போ என்ன பண்றாரு அப்படின்னா ஒவ்வொரு உணவகங்கள்லையும் போய் ஏறி இறங்குறாரு. 2 குக்கர் மாவு இதை பயன்படுத்தி இந்த சிக்கனை செய்யறாரு. இதை ஒவ்வொரு உணவகங்களையும் ஏறி இறங்குறாரு. ஆனா யாருமே இவரை ஏத்துக்கல. கிட்டத்தட்ட 1009 முறை தோல்விக்கு பிறகுதான் இவர் வெற்றி அப்படிங்கிறது வருது. சரி, என்ன பண்றது அப்படிங்கும் பொழுதுதான் இவரே ஆரம்பிக்கிறாரு. அதுதான் KFC. இப்போ KFC இல்லாத இடமே கிடையாது. எல்லாருமே KFCக்கு அடிக்ட் ஆயிட்டாங்க. கென்டக்கி ஃப்ரைட் சிக்கன் KFC அப்படிங்கிற சொல்லப்படுற இந்த நிறுவனத்துக்கு பிராண்டாவே இவரு செயல்பட்டாரு. இவரோட பேர் தான் கலோன ஹார்லன் சாண்டர்ஸ். இவரு தன்னுடைய வாழ்க்கையில பல தோல்விகளை பார்த்தாலும் பல கஷ்டங்களை பார்த்தாலும் வாழ்க்கையில உயரணும் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரே நோக்கத்தை மட்டும் பிடிச்சுக்கிட்டு அவர் போனதுனால 60 வயசுக்கு மேல ஒரு வெற்றியை தாண்டாரு. வயது அப்படிங்கிறது வெற்றிக்கும் வயதுக்கும் சம்மந்தம் இல்லை. நம்ம எந்த வயதுல வேணாலும் சாதிக்கலாம். நான் இந்த வயதை கடந்துட்டேன் அப்படிங்கிறது இல்லாம எந்த வயதுல வேணாலும் சாதிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரு முன் உதாரணமா இருக்கிறவர் தான் இந்த சாண்டர்ஸ். 1952ல இந்த கெண்டக்கி சிக்கனுக்கான உரிமத்தை பெறாரு. இதுக்கப்புறம் அவருக்கு தொடர்ந்து வெற்றியை பெற்றாரு. கிட்டத்தட்ட உலக அளவுல 120 நாடுகளுக்கு மேல இந்த KFC chicken கிளைகள் பரவி இருக்குன்னே சொல்லலாம். எல்லா இடங்களையும் இந்த கிளைகள் பரவப்பட்டு இப்போ ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றி நிலையில இந்த KFC இருக்கு. சாண்டர்ஸ் தன்னுடைய பழைய காலத்துல தோல்வியை மட்டுமே அடையிறோம் அப்படின்னு அவரு இருந்திருந்தாருன்னா இந்த வெற்றியை பார்த்திருக்க முடியாது அப்படின்னு தான் நம்ம இந்த ஸ்டோரியிலேருந்து தெரிஞ்சுக்கிறோம்.